நாங்கள் கண்ட மேன்மைகள் எல்லாம் அவர் எங்களுக்கு தந்த தயவாய் இருக்கிறது. ஆமென். இன்றைக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா உயர்வுகளும் அவர் எனக்கு தரும் ஈவாய் இருக்கிறது. இது எங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆமென், ஆமென். இந்த பாட்டை நான் ரொம்ப பாடுறது இல்லை, ஏன்னா ரொம்ப இமோஷனல், அழுதுருவேன், அதனால பாடுறதே இல்லை. அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தி நிறுத்தி தான் பாடுறது. ஏன்னா எப்பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஆண்டவரே இவ்வளோ பெரிய நன்மை எனக்கு போய் செஞ்சிட்டீங்களே ஆண்டவரே நம்ம சொல்றோம்ல, அப்படி சொல்லும் பொழுதெல்லாம் ஒண்ணு சொல்லுவாரு, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய், இதிலும் மேலானவைகளை நீ காண்பாய், இதிலும் சிறந்தவைகளை நீ காண்பாய், இதிலும் உன்னதமானவைகளை நீ காண்பாய். ஆமென். வசனம் பாருங்க, ஈவுன்னு சொல்றாரு. ஈவுனா என்னங்க? ஈவுனா என்னங்க? ஈவுனா என்ன? Gift. This is not from you, this is a gift of God. Gift உங்களுக்கு சொல்லி கொடுத்தா பிடிக்குமா, சர்ப்ரைஸா கொடுத்தா பிடிக்குமா? எப்படி சர்ப்ரைஸா? அப்படியே ஒரு பெட்டி பெட்டி வாங்கி அதுக்குள்ள அந்த ஐட்டத்தை வச்சு கலர் பேப்பர்லாம் ஒட்டி அதுக்கு மேல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அன்பே ஆறு உயிரே அப்படிலாம் எழுதி உங்க ஹஸ்பண்ட் கொண்டு வந்து கொடுத்தா அதுக்குள்ள ஒரு நாலு ஆசை சாக்லேட் இருந்தா கூட எவ்வளோ எக்ஸைட்டடா வாங்கிப்பீங்க. ஆனா நீங்க நினைச்சுப்பீங்க, பா ஹஸ்பண்ட் நமக்காக போன் வாங்கிட்டு வந்திருக்காரு போல, ஜிஆர்டில இருந்து தக நகை தங்க நகை வாங்கிட்டு வந்திருக்காரு போல. உங்க மைண்ட் எங்கெங்கேயோ ஓடும். அம்மா உங்களுக்கு ஒய்ஃப் உங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு நினைச்சுப்பாங்க, ஐயோ ஏதோ பைக் வாங்கி கொடுத்துருக்காளோ, கார் வாங்கி கொடுத்துருக்காளோ, என்னென்னமோ மைண்டுக்குள்ள ஓடும். ஆனா உள்ள என்ன இருக்குது சொல்லுங்க? ஐம்பது காசு சாக்லேட். இப்ப நாலாவும் இல்லை, ஐம்பது காசும் இல்லை, ஒரு ரூபா சாக்லேட் தான் இருக்குது. ஆனா ஆனா உங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் பாருங்க, மேல பிரிக்கும் போதே கேட்பீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னா, நீ பாருமா. நல்லா கேளுங்க, என் ஆண்டவர் இந்த வருஷம் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவார், ஈவாய் கொண்டு வந்து சேர்ப்பார்.